அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கோகுல் சாந்தமூர்த்தி. இன்னைக்கு என்ன நாம பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தமிழகத்துல ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அதாவது ஸ்கேம் அப்படின்னாலே இந்திய வரலாற்றிலே 2G spectrum தவிர்த்து வேற எந்த ஸ்கேம்ஸை பத்தி அதிகபட்சமா பேச மாட்டாங்க. அதை விட ஒரு பெரிய ஊழல் நடக்கல அப்படிங்கிறது ஒரு உண்மை இருக்கு. ஆனா அதை எல்லாத்தையும் மீறி இப்போ ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அதையும் தாண்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழகத்துல ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அதுவும் நம்ம தமிழகத்துல தான் நடந்திருக்கு, அதே கட்சியை சார்ந்தவர்கள். இப்போ அந்த 2G spectrum யாரால் நடந்தது? ஆ ராசா. அவர் யாரு? திமுகவை சார்ந்தவர். அவரை விட அதிகபட்சமான ஊழல் பண்ணிருக்கிறவங்களும் யாரு? நம்மளோட தலைவருங்க தான். யாருங்க அவங்க? ஒருத்தர் செந்தில் பாலாஜி, இன்னொருத்தர் ஜெகத் ரட்சகர். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஊழல் பண்ணிருக்காங்க. எதுல பண்ணிருக்காங்க? மது ஆலயம், அதாவது TASMACல ஊழல் பண்ணிருக்காங்க. என்ன ஊழல், எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இப்ப நம்ம செந்தில் பாலாஜி தலைவர் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காரு? ஆல்ரெடி அவர் மேல போக்குவரத்து துறையில இருக்கும் போதே அவர் மேல சில ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது. அதனால இடி ரைடு நடத்தி அதுல இருந்து அவங்களை எடுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணாங்க, ஜெயில போட்டாங்க, தண்டனை வாங்கிட்டு ரிட்டர்ன் வந்தாரு. இப்போ இன்னொரு ஊழலையும் சிக்கியிருக்காரு. எதுலனா அவரோட துறையில தான். என்ன துறை? சாராயத்துறை. சாராயத்துறையில என்ன ஊழல் பண்ணிருக்காங்க? ஒரு நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே 1 கோடி பாட்டில் வந்து தோராயமா சேல் ஆகுது அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அந்த 1 கோடி பாட்டில்ல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பாட்டிலுக்கு 1 ரூபாய் வைங்க. 1 ரூபாய் வச்சாலே ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம்? 1 கோடி ரூபாய். அப்போ 10 நாளைக்கு 10 கோடி ரூபாய். அப்போ ஒரு மாசத்துக்கு 30 கோடி ரூபாய். அப்போ ஒரு மொத்தமா ஒரு வருஷத்துக்கு 345 கோடி. அதாவது தெரிஞ்சு பண்ண ஊழல்ல மட்டுமே. இதுல 10 ரூபா தான் வைக்கிறாங்களா இல்ல அதுக்கு மேற்படி வைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்மளோட குடிமக்களை கேட்டா மட்டும்தான் தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது நம்மளோட அமலாக்கத்துறை என்ன பண்ணிருக்காங்க, தமிழகத்துல பெருமா அசுர வேகத்துல வந்து ஒரு ரைடு நடத்தினாங்க. யார்கிட்ட அப்படின்னா நம்ம ஜெகத் ரட்சகர் அவருக்கு சொந்தமான ஆலயங்கள்ல, மது ஆலயங்கள்ல, செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான ஆலயங்கள், அதுல அவருக்கு சொந்தமான அவங்களோட பினாமி வீட்டுல எல்லா சைட்லயும் அமலாக்கத்துறை வந்து அசுர வேகத்துல ஒரு ரைடு நடத்திட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க பண்ணாத ஊழல் எந்த துறையும் கிடையாதுங்க. கெட்ட கேடுக்குங்க. யாரு? நம்ம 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 முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு, அவங்களோட மருமக சபரீசன், அவர் பண்ணாத ஊழலா? நம்ம குடிக்கிற மருந்துல முத கொண்டு ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்ற போது யோசிச்சு பார்த்தாலே அவ்வளவு அருவருப்பா இருக்கு. சாப்பாடுல ஊழல், மருந்துல ஊழல், இப்போ குடியில ஊழல், இன்னும் எதை எதுல ஊழல் பண்ண போறீங்க அப்படிங்கிறதே தெரியல. ஆல்ரெடி 2G ஸ்பெக்ட்ரம்னாலே தமிழகத்துக்கு இந்தியா லெவல்ல நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கீங்க. இப்போ இதுல TASMACலயும் நல்ல ஊழல், 1,50,000ல இருந்து 1,00,000 கோடி ஊழல் பண்ணிருக்கீங்கன்னா அப்ப எவ்வளவுதான் பனிஷ்மெண்ட் உங்களுக்கு தரணும், எவ்வளவு தண்டனை கொடுக்கறது, எத்தனை பேர் அரெஸ்ட் பண்றது, மொத்த இருக்கிற அமைச்சர்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணணுமா? ஏன்னா எல்லார் மேலயும் குற்றச்சாட்டு இருக்கு. அப்புறம் இருக்கும்போது எப்படி இந்த கவர்மெண்ட் வந்து இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளவு முடியுதோ அவ்வளவு எடுத்துட்டு போயிடலாம்னு ஏதாவது யோசனை இருக்கிறீங்களா என்ன? எங்களுக்கு ஒண்ணும் புரியலையே. நம்ம திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கஜானா காலியா இருக்கு, நாங்க எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் பயன்படுறதுக்கு பணம் இல்ல, ஃபண்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
இப்ப எடுக்கிற இடத்துல எல்லாம் லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி, 50,000 கோடி, 9,000 கோடி, 4,000 கோடி, இப்படி எல்லா இடத்துலயும் கோடி கோடியா ஊழல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. இப்ப எங்க இருந்து ஃபண்டு வராம இருக்கு உங்களுக்கு? இப்ப எங்க இருந்து வருது பணம் உங்களுக்கு? கஜானா காலி, கஜானா காலின்னு சொல்லிட்டு கஜானாவை இப்ப நீங்க போறவங்கிறதுக்காக கஜானா மொத்தமா நீங்களும் காலி பண்ணிட்டு போயிடலான் இருக்கீங்க. மாத்தி மாத்தி ரெண்டு ஆள் ரெண்டு கட்சிகளும் நீங்க பண்ற அட்டூழியமோ நீங்க பண்ற ஊழலுமே யாருக்கும் தெரியாம இல்ல. இப்ப எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிய வருது. அதனால நீங்க எது பண்ணாலும் மாட்டிப்பீங்க. அடுத்து இன்னும் ஒரு வருஷத்துல நீங்க போதான் போறீங்க. மக்கள் உங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கதான் போறாங்க. நீங்க அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓடிடலான்னு பாக்குறீங்க. அது நடக்காது, நடக்கவும் விட மாட்டாங்க. அதுவும் மத்திய அரசு கண்காணிப்புல நேரடியா உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணாலும் அந்த விஷயத்துல உங்களுக்கு தடையா வந்து நிக்கிறது மத்திய அரசும் சரி, இந்த மாநில பாஜக தலைவர் அண்ணாமலையும் சரி, அதை விட மாட்டாரு. அது எக்காரணத்துக்கும் இது நடக்கவும் நடக்காது. இதை அவர் கண்காணிச்சுதான் இருப்பாங்க. நீங்க எந்த தவறும் செய்யவும் முடியாது. இதுக்கு மேல நீங்க எப்படி இந்த ஒரு வருஷத்தை ஓட்டிட்டு போறீங்க அப்படிங்கிறது தான் இருக்கு. மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்கிறோம், இவங்க ஊழலை தவிர வேற எந்த நல்லதுமே நம்ம ஊழலே நல்லதாயிடுச்சுங்க இப்போ அப்படி இருக்கு. மக்கள் நீங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்த 2026ல கரெக்டான லீடருக்கு கரெக்டான கட்சிக்கு ஓட்டை போட்டு அவங்கள வின் பண்ண வச்சுட்டு இவங்க மூஞ்சில வந்து கரிய பூசிட்டு இவங்களை வெளியில அனுப்பணுங்கிறத நான் அன்போட கேட்டுக்கிறேன். அது போக இதுக்கு மேலேயும் மும்மொழி கொள்கையில பிரச்சனை, TASMACல பிரச்சனை, எது இபில பிரச்சனை, கரண்ட் பில் ஏத்திட்டு எல்லாத்தையும் ஏத்தி எல்லாத்துலயும் அஃபெக்ட் பண்ணா எல்லாத்தையும் மக்கள் அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க மக்களாகிய நாம இதுக்கு எல்லாத்துக்கான தீர்வை கொடுக்கிற வரைக்கும் நாம வந்து ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கணும். இந்த ஆட்சியை ஒடுக்கி இந்த ஆட்சியை வந்து வெளியில அனுப்பணும். நமக்கான தலைவரை தேர்ந்தெடுப்போம். நமக்கான தலைவரை தேர்ந்தெடுத்துட்டு அந்த கட்சியை வர வைப்போம். அவங்க கிட்ட நம்ம கேட்கிற விஷயத்த நம்ம நடத்திக்கணும். நாம நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க நல்லவங்களா இருக்கணும். இந்த மாதிரி திருட்டு பசங்களை நம்பிக்கிட்டு திருட்டு ஆளுங்களை நம்பிக்கிட்டு நம்ம உட்கார்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்மளோட தமிழகமும் சரி தமிழக மக்களும் சரி முன்னேற்றத்தை நோக்கி போக முடியாது. நம்ம அதுல பாலாத்துல தான் இருந்தே ஆகணும். அந்த கட்டாயத்துல தான் நம்ம இருக்கோம். அடுத்த வருஷம் நம்ம கொடுக்குற தண்டனை பவரா இருக்கணும். நல்ல தலைவருக்கு ஓட்ட போடுங்க, நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க, நல்ல ஆட்சி வரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம். Dharmame Vellum.